வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தம்பி கவினுக்கு நாம் தமிழர் கட்சி செலுத்துகின்ற வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள், பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம். எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், கவின் தம்பி எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், கவின் தம்பி எங்கள் ரத்தம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழர் கட்சி செலுத்துகின்ற வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
சிவன், உங்க கோட்பாடு என்னாச்சு?
பாவிகளா, அட பாவிகளா, நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டீங்களா நாய்களா? பிராணிய போட்டு வெட்டிட்டீங்களா நாய்களா? நீங்களா ஒரு ஆம்பளையா நாய்களா? இல்ல ஒரு வீரமுள்ள விட்ட மோதன நாய்களா? என் பிள்ளை இறக்கப்படுகியா? என் பிள்ளை யாருக்கும் இறக்கப்படுயா? என் பிள்ளை யாருக்கும் இறக்கப்படுயா?
பாருங்க பாருங்க, அம்மாங்க பாருங்க.
ஐயா. ஐயா ஐயா.
வேற ஒரு கேன் எடுங்க.
பாருங்க பாருங்க.
இல்ல, லேசா ஒரு இது லேசா புழிஞ்சு கொடுங்க சார். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் காத்து உட்காரு உட்காரு உட்காரு. இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், இல்ல போதும் போதுங்க போதும். உன்னால தாங்க முடியாது, உட்காரு.
பாருங்க பாருங்க அம்மா.
தூக்கிட்டு போயிடுச்சு.
தள்ளி தள்ளி நில்லுங்கப்பா.
ரமேஷ் கொஞ்சம் கொஞ்சம் காத்து காத்து விடுங்க, காத்து விடுங்க.
கொஞ்சம் காத்து விடுங்க.
கொஞ்சம்
அரெஸ்ட் பண்ணி
வேணாம் வேணாம், நெருங்கி.